தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடி என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி கட்சியோட கொள்கைகள் என்ன, கொள்கை தலைவர்கள் யாரு அப்படிங்கிறதும் நமக்கு தெரியும். ஆனா தமிழக வெற்றி கழகத்தோட சின்னம் என்ன அப்படிங்கிறது இன்னும் அறிவிக்கப்படாம இருக்கு. இந்த நிலைமையில தேர்தல் ஆணையத்தால் வகுக்கப்பட்ட விதிகளின்படி பொதுவான தேர்தல் சின்னத்துக்கு விண்ணப்பிக்க தமிழக வெற்றி கழகம் திட்டமிட்டிருக்கான். இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகம் எந்த மாதிரியான சின்னத்தை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது கிரிக்கெட் மட்டை, வைரம், ஹாக்கி குச்சி, பந்து, மைக்ரோஃபோன், மோதிரம், விசில், இந்த சின்னங்கள்ல ஏதாவது ஒரு சின்னத்தை தமிழக வெற்றி கழகம் தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இதுல கிரிக்கெட் மட்டை, மைக், வைரம், மோதிரம் இந்த 4 சின்னங்கள் ரொம்பவே பரிச்சயமான ஒரு சின்னம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல் கட்சிகளுக்கு ரொம்பவே பிடிச்ச சின்னங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலைமையில தேர்தல் ஆணையத்தோட விதிகளின்படி இப்ப இருக்க அரசாங்கத்தோட பதவி காலம் முடியறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி, அதாவது மே 6ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 5ஆம் தேதிக்குள்ள புது சின்னத்துக்கு விண்ணப்பிக்கணும். சமீபத்தில் கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கட்சியில இருக்க முக்கியமான நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு தேர்தல் ஆணையத்தில் 190 இலவச சின்னங்கள் இருக்கு, இதுல இருந்து முக்கியமான சின்னங்களை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காராம். அது மட்டும் இல்லாம நீங்க தேர்ந்தெடுத்து சொல்லக்கூடிய சின்னங்கள் எப்படிப்பட்ட சின்னங்களா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காராம். அதாவது அந்த சின்னங்கள் மக்களோட உணர்வுகளை எதிரொலிக்கக்கூடியதா இருக்கணும், மட்டும் இல்லாம தளபதி நடிச்ச படங்களோட தொடர்புடையதா இருக்கணும், மொத்தத்துல மக்கள் கிட்ட கொண்டு போய் சுலபமா சேர்க்கக்கூடிய ஒரு சின்னமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் போட்டிருக்காராம். ஓகே நண்பா, தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த மாதிரி ஒரு சின்னம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.